ஏன் சின்ன பொண்ணு, காலையில உனக்கு ஏதாவது வேலை இருக்கா? அம்மா பாரு, வீடு பெருக்கிறேன், துணி துவைக்கிறேன், சாப்பாடு செய்யறேன், எவ்வளவு வேலை செய்யறேன். நீ ஏதாவது செய்யறியா பாரு. காலையில எழுந்த உடனே கால் மேல காலை போட்டு அந்த போன்ல அப்படி என்னதான் இருக்கோ தெரியல. இது எங்க அப்பா வீடுமா, நான் என்ன வேணா பண்ணுவேன். உனக்கெல்லாம் ஒரு மோசமான மாமியார் தான் கிடைப்பா. அவ உன்னை அடிச்சு துரத்துவா, அப்ப தெரியும் உனக்கு. போ மாமா, நான் என் மாமியாரே அடிச்சு துரத்திடுவேன், தெரிஞ்சுக்கோ. அக்கா அக்கா வா கண்மணி, என்ன வேணும்? இல்ல பெரியம்மா, எங்க அம்மா நகை கடைக்கு போறாங்களாம் செயின் வாங்குறதுக்கு. அதனால அக்கா ஃப்ரீயா இருந்தா அவங்களையும் கூப்பிடணும் வர சொன்னாங்க. அவளா வெட்டியாக்கிறத தவிர வேற என்னதான் பண்றா? அவளை கூப்பிடு போ. அக்கா வரீங்களா அக்கா? ஆ வரேன் கண்மணி, இது ரெண்டே நிமிஷம் போய் மூஞ்சி மட்டும் கழுவின்னு வந்துடுறேன். ஆ சரிக்கா சரிக்கா. என்னம்மா என்னை அப்படி பாக்குற? ஒண்ணும் இல்ல, முதல்ல போய் தொலை, என் கண்ணு முன்னாடி நிக்காத. என்ன கண்மணி, உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா? என் மவ தான் கிடைச்சாலா? அவளே ஒரு படு சோம்பேறி, அவளை போய் கூப்பிட போறேன்றி. அதுக்காக இல்ல பிரேமா, எங்க அம்மாக்கு வேற இப்பதான் வண்டி ஓட்ட கத்துன்னு இருக்காங்களா, அதனால எங்கேயாவது தள்ளிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. அதான் அக்காவை கூப்பிட்டு போலான்னு வந்தேன். ஓஹோ அப்படியா, சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன கண்மணி போலாமா? ஆ போலாங்க்கா. சரி பெரியம்மா, நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி, பத்திரமா போயிட்டு வாங்கம்மா.
என்ன இந்த கண்மணி போய் சின்ன பொண்ணு கூப்பிட வரதுக்கு இவ்வளவு நேரமா? ஏன் இன்னும் வராம இருக்கா?
அம்மா அக்காவை கூப்பிட்டு வந்துட்டேன், போலாமா?
ஆ வா வா கண்மணி, போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, எப்ப வருவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். எப்படியோ அக்காவை கூப்பிட வந்துட்டே. என்ன சின்ன பொண்ணு போலாமா? அதெல்லாம் இருக்கட்டும் சித்தி, நம்ம குள்ளச்சி எங்க? அவ வரலையா? அவளுக்கு இன்னைக்கு காலையில எக்ஸாம், அதனால காலையிலே கிளம்பிட்டா. கண்மணிக்கு மத்தியானம் தானே, அதனால கண்மணி மட்டும் நம்ம கூட வருவா.
ஓஹோ அப்படியா, சரிங்க சித்தி, போலாமா? என்னக்கா பேசினே இருக்கிற, சீக்கிரம் போய் வண்டி எடுக்கா, சீக்கிரம் போலாம்.
வாங்க சித்தி, வந்து உட்காருங்க. கண்மணி நீ முன்னாடி வந்து உட்காருமா. போ கண்மணி, அக்கா சொல்றாங்கல்ல, போய் முன்னாடி உட்காரு.
ஆ போலாமா சித்தி?
ஆ நடமா நடமா போலாம்.
அக்கா எனக்கும் ஸ்கூட்டி ஓட்ட சொல்லி கொடுக்கா.
சரி கண்மணி, நான் போய் நகை வாங்கிட்டு வந்து அப்புறம் சொல்லி கொடுக்குறேன்.
வாங்கம்மா வாங்க, என்ன வேணும்?
என் பச்சேட்டு கடையில உட்கார சொன்னா அடிக்கடிக்கு எங்க போயிடுற நீ? கஸ்டமர் நாங்க வந்துக்கிறோங்களே.
சரி மன்னிச்சிருங்கம்மா மன்னிச்சிருங்கம்மா. என்னம்மா வேணும்?
அண்ணே என் பொண்ணுக்கு நல்லா ஒரு நெக்லஸ் எடுத்து காமிங்கண்ணே.
எந்த பொண்ணுக்குமா? பெரிய பொண்ணுக்கா சின்ன பொண்ணுக்கா?
அண்ணே சின்ன பொண்ணுக்குண்ணே.
ஏம்மா இந்த நெக்லஸ் பாரும்மா, உன் பொண்ணுக்கு அருமையாக இருக்கும்.
என்ன கண்மணி, அந்த நெக்லஸ் பிடிச்சிருக்கா?
ஆமா பிடிச்சிருக்குமா.
அண்ணே இது மாதிரி எல்லாம் வேணாண்ணே, இந்த சினிமா ஹீரோயின்ஸ் போடுவாங்கல்ல லக்ஸரியான செயின்ஸ், அது மாதிரி போய் எடுத்துன்னு வாங்கண்ணே.
ஓ ஓ அது மாதிரி வேணுமாம்மா? அது நெக்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது, நான் போய் எட்டுன்னு வந்துடுறேன். அது வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணுங்க.
சரிண்ணே, சீக்கிரம் போயிட்டு வாங்க. சித்தி இங்க பாருங்க சித்தி, இந்தியா பெரிய கடையில ஒரு சேர் கூட இல்ல நம்மளுக்கு உட்காரத்துக்கு. ஆமாண்டி சின்ன பொண்ணு, நீ சொல்றது சரிதான். சித்தி இந்த செயினே சூப்பரா இருக்கு, இதுவே வாங்கிக்கலாமா?
அப்ப என்னதுக்கா லக்ஸரியான செயின் இட்டு வாங்கன்னு சொன்னேன்?
போ இங்க இருக்கிற செயினவே பார்த்து வாங்கிட்டா நம்மள சீப்பானவன்னு நினைச்சுக்குவாங்கல்ல, அதனாலதான் லக்ஸரியா இருந்துட்டு வர சொன்னேன். நீ சின்ன பொண்ணு, நீ நினைக்கிற மாதிரி நம்ம செயின் எல்லாம் வாங்கறதுக்கு வரல. இவளுக்கு சும்மா ஒரு கால் சவரத்துல ரெண்டு கம்பல் வாங்கி போலாம் தான் வந்துச்சு.
ஓஹோ, அப்படியா சித்தி? இது தெரியாம நான் ஒரு லக்ஸரியான செயின் எடுத்துவாங்கன்னு சொல்லிட்டேனே. சரி சரி, விடு பாத்துக்கலாம். சரி சித்தி.
என்னம்மா, இந்த ஐம்பத்தி ரெண்டு டைமண்ட் வச்ச இந்த நெக்லஸ் ஓகேவாம்மா?
அண்ணே, எங்களுக்கு இது மாதிரி எல்லாம் வேணாம், இன்னும் சூப்பரா எதிர்பார்க்கறோம்.
ஓ அப்படியாம்மா. இனி கலெக்ஷன் கம்மியாக தான் இருக்குது. நாளைக்கு வரங்களாம்மா? நாளைக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கும்.
சரிங்க சரிங்க. இப்போதைக்கு என் பொண்ணுக்கு கால் சவரத்துல ரெண்டு கம்பல் மட்டும் கொடுங்கண்ணே.
இதோ தண்டா போச்சுமா. ஏம்மா, இந்த ஜிம்மிக்கி கம்பல் பாரும்மா, போட்டால் அப்படியே மகாராணி மாதிரி உன் மகம். இது வாங்கிக்கம்மா.
அண்ணே, இதை எங்க கொண்டு அவ காதுல வச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
இந்தாம்மா இந்தாம்மா.
என்னண்ணே, கம்பல் வெயிட் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏம்மா, கால் சவரம் கேட்டங்கோ, கால் சவரத்துக்கு அவ்வளோதாம்மா வெயிட்டு.
ஆ சரிங்க சரிங்க. கண்மணி, இந்த காதை காட்டுமா. அக்கா வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சித்தி, இந்த கம்பளை பாருங்களேன், கண்மணிக்கே செஞ்ச மாதிரி இருக்கு. ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்னது சரிதான். கண்மணிக்கு இந்த கம்பல் ரொம்ப அழகா இருக்கு.
என்னம்மா, எல்லாருக்கும் பிடிச்சிச்சா? கம்பலை பேக் பண்ணிடலாமா?
ஆ சரிங்க, கம்பளை பேக் பண்றேங்க. கண்மணி, அந்த கம்பளை சேர்த்துக்கிட்டு கொடுமா. ஆ சரிம்மா.
இங்கே இருங்கம்மா, பேக் பண்ணி எட்டுன்னு வந்துடுறேன்.
ஆ சரிங்க சரிங்க, நீங்க போயிட்டு பொறுமையா வாங்க. அது வரைக்கும் நாங்க மத்த கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு இருக்கோம். சித்தி, கம்பளுக்கு காசு வச்சிருக்கீங்களா சித்தி? ஆ இருக்கு சின்ன பொண்ணு, நேத்து குழு காசு கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டு வந்தேன். ஓஹோ அப்படியா சித்தி? அந்த குழு கட்டுற அக்கா எங்க அம்மாக்கு மட்டும் காசு தர மாட்டேங்கிறா, உனக்கு மட்டும் தரலா? இல்ல சின்ன பொண்ணு, நான் ரெண்டு மாசம் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், அதான் கொடுத்தா. ஓஹோ அப்படியா சித்தி? சரி சித்தி சரி சித்தி.
இந்தாங்கம்மா, பேக் பண்ணிட்டேன், வந்து வாங்கிக்கோங்க.
சின்ன பொண்ணு, நீ வாங்கி வச்சுக்கமா, கண்மணிக்கு கொடுத்தா எங்கேயா போறதுக்குள்ள தொலைச்சிருவா. ஆ சரி சித்தி. அண்ணே கொடுங்க கொடுங்க.
ஏம்மா, மொத்தம் கால் சவரம் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சுமா.
ஏதாவது டிஸ்கவுண்ட் போட்டு கொடுங்கண்ணே.
ஏம்மா, உங்களுக்கே நான் கம்மி பண்ணி தாம்மா சொல்லிக்கிறேன்.
சரி சரி, இந்தாங்கண்ணே. அண்ணே கரெக்டா கிளம்பி எண்ணி பாத்துக்கங்கண்ணே.
ஆ சரிம்மா சரிம்மா, கரெக்டாக தான் இருக்குது.
சரிண்ணே, நாங்க போயிட்டு நியூ இயர்க்கு வரோங்க. அதுக்குள்ள புது கலெக்ஷன் ஏதாவது வந்தா எடுத்து வைங்க.
ஆ சரிம்மா சரிம்மா.
என்ன மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு கோல்டு பிடிக்கும்னா I love கோல்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
சரி மக்களே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய் பாய்.